அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பாருங்கள். இன்னும் இது ரொம்ப பாசமாகி ஃபுல்லாகவே இப்படி தான் இருந்துச்சு. இதை தேய்ச்சிட்டு நல்லா தண்ணி ஊற்றி தேய்ச்சி கழுவிட்டு
பெரிய பாசத்துக்குலாம் சுரண்டியாச்சு.
எப்பவும் போல் வந்து இந்த புது பூசு பூசியிருக்காங்க, உடச்சி டச்சப் ஒர்க் பார்த்துருக்காங்க கொத்தனார்.
நீ அதுக்கு மேலே கட்டை பாசு போட்டு விட்டுடணும்.
அதில் பூரா வந்து ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு புது பூச்சிக்கு பூரா ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரேமர் பிரேமர் போட்டோம். இருக்க பாசம் எல்லாத்தையும், அதான் நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி டேங்க் இல்லாத ஏரியாவில் வந்து நம்ம ப்ரெஷ்ஷு யூஸ் பண்ணி தான் தேய்க்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இங்கேனா அது டேங்க் இல்லைன்னு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அது போயிடுச்சு ஃபுல்லாக. இது பண்ணிட்டு இந்த புது பூச்சிகளில் பூரா ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். அடித்தோம். அடிச்சுட்டு பட்டி வைக்கிறதுக்குள்ளே பட்டி வச்சுட்டு ப்ரேமர் அடித்தோம். ஏசியன் ப்ரேமரு ஏசியன் ப்ரேமர் ஒரு கோட்டு. நிலையை சுற்றி தெரிச்சு நின்றுச்சு. அதை பூரா தட்டி சிமெண்ட் எடுத்துட்டு பட்டி வச்சோம். எக்ஸ்டீரியர் அபெக்ஸு ரெண்டு கோட்டு போட்டேன். ரெண்டு கோட்டு போட்டுட்டு அப்புறம் பார்ட்ரு ஃபுல்லாகவே மேலே அவுட்ரு ஃபுல்லாக எல்லாமே வந்து ரெண்டு கோட்டு அடித்தாச்சு. கலர் அடிச்சுட்டு அப்புறம் பார்ட்ரு பிரிக்கிறது.
இதில் இந்த முன்னாடி உள்ள வந்து பார்ட்ரு கீழே உள்ள பார்ட்ரு வந்து உடஞ்சி உடஞ்சி போச்சு பாதி ஓட்டை. அதனால் உடச்சிட்டு நம்ம பெயிண்ட்லேயே போட்டோம் பார்ட்ரு. அடுத்து டேம் ப்ரூஃப் மேலே டேமேஜாக இருக்கிறது பூரா பட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டே வச்சுட்டோம். டேம் ப்ரூஃப் ஃபுல்லாக ரெண்டு கோட்டு போட்டுட்டோம். முன்னாடி கலருக்குன்னா மெட்டாலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணி மாலை இந்த இது எல்லாமே மெட்டாலிக்கு பெயிண்ட் யூஸ் பண்ணி மெட்டாலிக் ரொம்ப கொஞ்சம் ரொம்ப நாள் கிடக்கும். கோபுரத்துக்குன்னா கோல்டு கலர் கொடுத்துட்டு கீழே உள்ளதுக்கு பூ இது என்ன இது பண்ணிவிட்டு மயில் இது என்ன பூ இது இல்லைன்னா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு இது சின்ன கோயில் கீழே வந்து அழுக்கு படும்ன்றக்காண்டி வேறு கலர் மிக்ஸ் பண்ணி போட்டு விட்ருக்கோம் இருந்த கலர்களை. அது அழுக்கு தெரியாது. ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போவுமே தேவை. இந்த தனம் காத்த கருப்பர் கோயில் வீடு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள்.